வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் எயிட்டை பற்றிங்க. இப்போ தான் பதினொன்று முப்பத்தஞ்சு முடிஞ்சதுங்க. எப்படி இருப்பாங்க, அதாவது கமல் இருக்கும்போது நம்ம ரொம்ப லைக் பண்ணுவோம். ஐயோ இன்றைக்கி சாட்டர்டே வச்சேன் ஒன்றரை மணி நேரத்தில் முடிச்சிடுவாங்க, நைன் தேர்ட்டி டு லெவனில் முடிச்சிடுவாங்க. இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி டூ ஹவர்ஸ் போகுது ப்ரோக்ராம் அப்படின்னு வழக்கம் போல். அதாவது இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷம் முன் முடிஞ்சது. சரி, ஒரு சூட்டோட சூட்டை போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா இல்லை நான் மறந்துடுவேன், பேரே மறந்துடுவேன்னா நடக்கிற ப்ரோக்ராம் மறந்துட்டேன் வைங்க. சும்மா அப்படியே ஜாலியாக போடலாமே தான், வேறு ஒன்று. தூங்க போகிற நேரத்துக்கு கொஞ்சம் பேசுகிறோமே. இன்றைக்கி ஓப்பன் பண்ணாங்க. வந்தோடனே வந்தார் விஜய்சேதுபதி வந்தார். வந்துட்டு வெள்ளிக்கிழமை ப்ரோக்ராம் பாருங்கள் அப்படின்னு போயிட்டார். நான் சொன்னேன், வெள்ளிக்கிழமை ப்ரோக்ராம் டேரெக்டாக வந்து இறங்க, நிறைய கேஸ் பெண்டிங்கில் இருக்குது இன்றைக்கி அப்படின்னு பார்த்தா அது வெள்ளிக்கிழமை ப்ரோக்ராம்னு வச்சாங்க. வச்சா அதை பழையபடி மறுபடியும் அந்த சாப்பாட்டு பிரச்சனை, டீ பிரச்சனையில் போகுது. அவர் எடுத்தோடனே தீபக் வராரு. ஏ கேப்டன், வயிறு கலக்கிற மாதிரி இருக்குதா, ஸ்டமக் அப்செட்ரா அப்படின்னு சொல்லி ஒரு டீ வேணுன்றாரு. உடனே இருக்கிற பால் எடுத்து அந்த விஷால் ஏதோ போடுறாங்க, போட்டு டீ மாதிரி ஏதோ கொடுக்குறாங்க. அப்புறம் இன்னொரு வாட்டி நாலு பேர் டீ போடுறாங்க, அவருக்கு ரஞ்சித்துக்கு ஏதோ நாலு டீ அப்படின்னு சாப்பிட்றாங்க. இன்னொரு வாட்டி டீ போட்டால் ஒரு லிட்டர் பால் தான் இருக்குது, அது சாயந்தரம் வேணும் அப்படின்னு அந்த அம்மா பவித்ரா சொன்னோடனே சரி அப்போ டீ வேணாம் அப்படின்றாங்க. இன்னும் தலைவர் வந்து சொல்கிறார், யார் அந்த பையன் ஜெஃப்ரி பேர் வந்துச்சு பார்த்தீங்களா, ஜெஃப்ரி. அவர் சொல்கிறார், இல்லை இல்லை டீ போடுங்க, கொஞ்சம் திக்காக போடுங்க அப்படின்றார். சரி போடலான் போது பால் வந்து ஈவினிங் இருக்காதுன்னு சரி நிறுத்துறாங்க, அது அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு ஏதோ பிரச்சனை போகணுமே அப்படின்ட்டு. அப்படி ரெண்டாவது டீ போடும்போது அவர் தீபக் சொல்கிறார், ஏ அப்படி போட்டால் எனக்கு கொஞ்சம் குடிப்பீங்களான்னு. ஆ கொஞ்சம் கொடுத்து போதுன்றார். இவர் ரஞ்சித்து அவருக்கு மங்களம் ச சாமின்னு வச்சுருக்காங்க, மங்களம் சார் அவர் பேர் தெரியாது, இப்போ இன்றைக்கி தான் சொன்னாங்க மங்களம் சார்னு. அந்த உள்ள டீம்லேயும் கூப்பிட்றாங்க, இன்றைக்கி விஜயும் கூப்பிட்டாரு மங்களம் சார்னு. அது மாதிரி அவருக்கு பட்ட பேர் வச்சுட்டாங்க. பாவம் நல்ல மனுஷன், ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஒரு அறுபத்தி மூணு நாள் இருந்தவர் இன்றைக்கி தான் வெளிச்சமாக வந்திருக்காரு. இந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக தான் அவர் பேசுகிறார், அவர் குரல் வருது. அதான் போன வாரம் ஒரு நாலு நாள் முந்தி ஒரு ப்ரோக்ராம் பேசினார், கொஞ்சம் காமெடியாக பேசினார். அப்போ தான் அப்போ இவர் கூட பேச தெரியுமா நம்ம நினைக்கிறோம். அவர் பேர் மங்களம் சார் அப்படின்னு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு அந்த டீ பிரச்சனை முடிஞ்சதுங்க. முடிஞ்சு அப்புறம் இந்த வழக்கம் போல் பிக் பாஸ் ரூம் வந்து ஒரு பெல் அடித்தாங்க. என்னென்னு பார்த்தா ப வழக்கம் போல் ரெண்டு சாம்பார் வந்தது, உப்பு இல்லாமல். பார்த்துட்டு ரொம்ப பரிதாபமாக ஆகிட்டாங்க. உடனே எல்லாம் டீமே போய் கெஞ்சு தான். எப்படி என்ன கேமுங்க இதெல்லாம், பனிஷ்மெண்ட்னா என்ன அர்த்தம்? ஆனால் இவங்களெல்லாம் நம்பி கவர்மெண்ட்லாம் கொடுத்தோன்னு வைங்களேன், எடுத்து உள்ளே போடுவாங்க. அந்த ஊரே போய் கெஞ்சிச்சுன்னா அந்த கைதிங்களை வெளியே விட்ருவாங்க போல்.
ஒரு தண்டனை கொடுத்தா தானே அவன் திருந்துவான். அப்படி வாழ் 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 கத்துச்சுங்க. அதுக்காக அந்த கொடுத்தது கேமை ஸ்பாயில் பண்ணக்காக அந்த பனிஷ்மெண்ட்டு. உப்பு இல்லாமல் சாப்பிட்டா என்ன இப்போது ரெண்டு நாள் சாப்பிடாட்டி போங்க, வேறு தண்ணி குடிங்க, எவ்வளோ இருக்குல்ல. உடனே அப்படியே டீமே போய் அப்படியே ஒத்துமைக்கு பாடு போடுறான். அதில் வேறு அந்த முத்து சொல்கிறார், நாங்களாம் இப்படி இருந்தால் கூட நாங்கள் ஒருத்தர்னா கூட எல்லாம் போய் சேர்ந்துருவோம், என்னடா ஓ இவன் ஊர் தகராறு இது ஒன்றா சேர்ந்துருவோன்னு சொல்கிறாரு. எல்லாம் கும்பலாக போய் கேட்குறாங்கன்னா உடனே பிக் பாஸ் வந்து ஒரு பெல் அடிக்கிறார். உள்ளே போனால் எல்லாருக்கும் ஏதோ பிரியாணின்னு நினைக்கிறேன், ஏதோ அந்த பாப்கார்ன் மாதிரி ஏதோ ஒன்று வருது. அது வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பார்க்குறாங்க, இவங்க மட்டும் இல்லையே அப்படின்னு வந்து எல்லாம் வச்சு சாப்பிடும்போது அப்புறம் பார்த்தா மறுபடியும் பெல் அடிக்குது, இவங்களுக்கு வருது. இவங்க என்னென்ன கேட்டாங்க அது வருது. ரொம்ப thanks Bigg Boss. தான் என்ன பனிஷ்மெண்ட்டு இது மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்தா வீட்டில் இருக்கிற பசங்க கூட திருந்தாது. ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தானா பசங்க வந்து அது இனிமேல் அந்த தப்பு பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் அது கொடுக்குறது. இதுன்னு கெஞ்சின உடனே கொடுத்துறாரு. பாவம் ரொம்ப பாசக்கார பிக் பாஸாக இருக்கார். இதனால தான் பசங்க நல்லா ஏமாத்தாங்க, ஐ மீன் உள்ள இருக்கிற பிளேயர்ஸ் அப்படின்னு. மற்றபடி ஒன்றுமே இல்லைங்க. அப்புறம் வந்தார் விஜய் வந்தார், அப்படி இப்படி பேசினார். அவர் எவ்வளோ இந்த புள்ளி புள்ளி கேங்னு கேள்விப்பட்டோம், இந்த என்னது அன்பு டீம்னு ஒன்று கேள்விப்பட்டோம். இந்த டீமில் கோவா டீம்னு ஒன்று தான், அது இன்றைக்கி தான் எனக்கு தெரியும். அந்த கோவா டீமில் யார் யாருன்னு பார்த்தா ஜாக்லின் அண்டு சௌந்தர்யா, அந்த ஜெஃப்ரி, அப்புறம் அந்த பையன் ரவீனா, ஆமாம் ரயன் ரயன் அந்த பையன், நாலு பேர் தானா. இன்னும் ஒருத்தர் ஆச்சேன்னு பார்த்தா இந்த ரஞ்சித் இந்த ஓரத்தில் உட்காந்துருக்காரு. அப்புறம் அவருக்கு ஒரு தானே அவரையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. அவர் பேர் மங்களம் சாமியா, மங்களம் சார். அவரை போட்டால் அவர் பாவம் அவர் இவர் கேட்குறார், விஜய் கேட்குறாரு, யார் விஜய் சேதுபதி, மங்களம் சார் நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் இது என்ன இது மாதிரி சார் இன்றைக்கி எத்தனை நாள், இன்றைக்கி அறுபத்தி மூணாவது நாள். அது மட்டும் கரெக்டாக சொல்கிறாங்க. ஏன்னா டே ஒவ்வொரு நாள் கணக்கு போடுறாங்களா, இன்றைக்கி இவ்வளோ அக்கௌண்ட்டில் வந்துருக்கோம் அக்கௌண்ட்டில் வந்து அந்த கணக்கு மட்டும் போடுறாங்க. அறுபத்தி மூணு நாள்னால் அவர் எவ்வளோ இருபத்தஞ்சி லட்சம் சம்பாதிச்சிட்டார், அது வேறு விஷயம். அவர் சொல்கிறார் இது மாதிரி சார், என்ன சார் இப்போ தான் நீங்கள் விளையாட ஆரம்பிச்சிக்கிறீங்க, இப்போ தான் இப்போ தான் ரெண்டு மூணு நாளாக நீங்கள் பேச ஆரம்பிச்சிக்கிறீங்க அப்படின்னு. அப்போ அவர் நாளாக எப்படி இருந்தார் பாருங்கள். அவர் பாவம் இருக்கிற இடம் தெரியாமல் எல்லோரும் கூட அப்படியே நல்லவன் மாதிரியே நடிச்சிட்டு போகலான்னு பார்த்தார் பொழுது. இனி கொஞ்சம் கொஞ்சமாக சாயம் அப்படியே வெளுக்க ஆரம்பிச்சிச்சு. அவருக்கே என்ன கேட்ட கேள்விக்கு பதில் கிடையாது. இவர் எவ்வளோ கேட்குறாரு, அவர் வேறு மாதிரி பதில் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஜப்பான் பாஷையில் கேள்வி கேட்குற மாதிரி அவர் தமிழ் புரியாத மாதிரி ஜப்பான் பாஷை புரியாத மாதிரி அவர் ஒன்று சொல்கிறாரு. யாருக்கிட்டையுமே கேள்வி கேட்டு கேட்டு சுற்றி சுற்றி விட்றாங்க. அது பாவம் இவர் நிறைய பேர் சொல்லிட்டாரு, நான் கேட்கறது மட்டும் சொல்லுங்கள், புரிஞ்சுதா உங்களுக்கு, புரிஞ்சுதா அவனுக்கு புரிஞ்சா. அந்த ஜெஃப்ரிக்கு புரியுதுங்க, ஜாக்லினுக்கு புரியல இவர் கேட்ட கேள்வி. அவர் சொல்ல அதே சவுண்டுக்கு புரியல. இன்னொன்று பார்த்தீங்களா, இந்த சவுண்டு வந்து யாருன்னா பேசினா, அதாவது நீ வந்து தப்பான கேம் சொன்னால் அப்படி முடி அப்படி இழுத்து விடும், அப்படி சிலிப்பு விடும், அப்படி அப்படி பேய் ஆட்ட மாதிரி ஆடும். இன்றைக்கி ஏங்க செய்யலை, இன்றைக்கி கொண்டை போட்டுன்னு வந்துச்சு குழந்தை, ரெண்டு மயிரை மட்டும் இப்படி விட்டுக்குன்னு இந்த சைடில் இந்த சைடில் விட்டுன்னு, ஏன் இதை அப்படி தட்டி விட்றது விஜய் சே பே பேசும்போது இனி மட்டும் ஏன் அப்படி இருந்தீங்க? அப்போ ஆளை பார்த்து ஏமாத்து தான் இந்த சொல்லுவாங்க ஆற்காட்டு பிசாத்தின்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அது மாதிரி இன்றைக்கி பண்ண வேண்டியது தானே. ஆனால் ஜாக்லின் மூஞ்சே தெரில. கேட்டால் அந்த ரயானுக்கும் நல்லா டோஸ் விட்டாங்க, அந்த ராணுவுக்கு நல்லா பேர் கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாவம் அந்த பையன் நல்லா அழகாக பண்ணுறான். கூப்பிட்டு சத்யா நீங்கள் சொல்லுங்கள், ராணுவ சரி வேணாம் சத்யா நான் இவன் கப்புன்னு ஏன்ட்டான். இல்லை சார் சத்யாவே சொல்லிட்டான் அப்படின்னா இந்த விஷயம் தான் உனக்கு பிடிச்சது, நீங்கள் உங்கள் நீங்கள் நல்ல பெரிய ஆள் ஆகிடுவீங்க அப்படின்னா. அதுதான் உண்மை. அவன் வந்து நியாயத்துக்கு போகிறான், அவனை போய் டார்கெட் பண்ணுறாங்க. சில பேர் அவன் விஷால் வேறு சொல்கிறான் ஒன்று ஒரு இடத்துல அந்த இராணுவ பிடிச்சி அந்த கேங்கு கோவா கேங் வந்து ஃபுல்லாக அவனுக்கு இது பண்ணாங்க. அந்த நேரத்தில் அவனுக்கு அஞ்சு பேர் சேர்ந்து அவனை அட்டாக் பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க சார். அந்த நேரத்தில் போய் அவனை காப்பாற்றி கூப்பிட்டு வந்து இந்த டீமில் விட்டேன். இவ்விடும்ப என்ன சொன்னான் இங்கே அங்கே அடிக்கிறாங்க எத்தாந்து விட்டானா. ஆனால் அங்கே போய் என்ன சொன்னான், அவன் அப்படி தான்ட்டு ரஞ்சித்துக்கிட்ட சொல்கிறான். அது வேறு விஷயம். இன்னும் நிறைய கேட்கணும் இந்த பிக் பாஸ் இது விஜய் சேது நாளைக்கு கேட்டால் தான் நல்லாயிருக்கும், எனக்கு திருப்தியாக இருக்கும். அந்த இவ்வளோ சவுண்டை பிடிச்சி கேட்கணும். அந்த முடி அப்படி பண்ணுறது ஏன்னு கத்துறது என்னங்க அது பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலாக இது. அங்கே கூட ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணுறாங்க. இதுங்களெல்லாம் எடுத்து சேர்க்கலாம். வே ஆட தெரியாதவங்கள ஏன் வச்சுருக்கீங்க? அது ஜாக்லின் மறுபடியும் சொல்லுது, எனக்கு பிடிக்கலப்பா, எனக்கு வந்து அது மாதிரி செய்ய தெரியாது. என்ன செய்ய தெரியாது? செய்ய தெரியாது ஏமா வரேன்? ஏ அப்படியே கேட்டு திறக்கணும், திறந்து அப்படியே ஓடி போயிடுங்க. அந்த மலையாள பொண்ணு நேற்று அப்படி பண்ணுச்சு, அதையும் வச்சுன்னுக்கிறீங்க கண்டென்ட்டுக்கு இது பண்ணோம். அதே மாதிரி இன்றைக்கி அந்த லவ் do it மறுபடியும் வருது. அந்த விஷாலாம் அந்த தட்சிகா அது பேர், ஆமாம், அது என்ன காரணமாக அது அது வாண்டடாக வச்சுக்கிறாங்க பொழுது. ஏதோ ஒரு சாப்பாட்டில் இலை வைக்கும்போது ஒரு ஸ்வீட் வைப்பாங்களே அது மாதிரி என்னத்துக்கு அது அப்படின்னு. மற்றபடி ஒன்றுமே கிடையாது. போட்டு குழப்பி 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 இவரும் கேட்குறாரு, அவருக்கும் விஜய்க்கே புரியல, அவருக்கே புரியலை இவங்க சொல்கிற பதில் அப்படின்ட்டு. அப்புறம் ஜனலிக்காரி யாருமா விளையாண்டுங்க, இந்த இத்தனை பேர் எத்தனை பேர் விளையாண்டாங்க அப்படின்னா ஒரு பத்து பேர் ஆடிருப்பாங்க, மற்றபடிலாம் வேஸ்ட், மீதி எல்லாமே மிச்சம் தான். ஆனால் தீபக்கு நல்ல சர்டிஃபிகேட் கொடுத்தாரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா தீபக் அந்த ஆரம்பத்துலேருந்து அது வில்லன் மாதிரியே அப்படியே. ஆனால் அதுக்கு அவர் ஆன்சர் பண்ணதும் நல்லா இருந்தது. சார் நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக ஃபீல்டில் இருக்கேன், என்னென்னவோ கதை பாத் பண்ணியிருக்கேன், சும்மா சொல்கிறத செய்வேன். இது எனக்கே நான் ஒரு இது ஒன்று க்ரியேட் பண்ணிட்டேன், ஒரு பேயின்றதை நான் ரொம்ப லைக் பண்ணது, அதை வச்சு என்னென்ன கொடுமை பண்ணோம் அப்படின்னு ரெண்டு மூணு ஆக்டர்ஸை மனசில் வச்சுட்டேன். கமல் உங்களை அப்படின்னு. ஏன்னா கமல் வந்து அந்த ஆள வந்தான் ஒன்று எடுத்தாலே போதும், அந்த பழைய இதெல்லாம் வந்துடும், அந்த ஆக்ரோஷமான சீன்ஸ்லாம் வரும் அப்படின்னு. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஒன்று இவரே பாராட்டினார், வெரி குட், இப்படி தான் இருக்கணும், ஒரு கிரியேட்டேஷன் இருக்கணும் நம்மளுக்கு, நம்மளுக்குள்ளே ஒரு கற்பனை கதை வரணும் அப்படின்னு. அதே மாதிரி முத்து ஓகே. பாவம் இந்த அருண் ஏன் தான் இப்படி சொதப்புறான்னு தெரில, ஒன்றுமே புரியல. அவர் ஒன்று கேட்டால் அவர் ஒன்று சொல்கிறாரு. இந்த சாம்பாருங்க அவர் உண்மையிலேயே ஒன்றுமே புரியல, என்ன கேட்குறான்னு தெரில அப்படின்றா அப்படின்னு. சரி உக்காருங்க அப்படின்னு இவருக்கே போர் அடிச்சு போச்சு. அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட ஆன்சர் எடுக்கிறதுங்காட்டியும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி இந்த கோவா கேங்கு ஒரு அஞ்சு பாயிண்ட் வச்சுருக்காங்க. என்னென்ன பாயிண்ட் அவங்க வாயால் சொல்ல வச்சார், இல்லை வேறு அவர் எழுதின்னு வந்துட்டார். அதே மாதிரி இன்னொன்று யூடியூப்பில் பார்த்தேங்க, இந்த விஷாலும் அந்த தக்ஷாவும் ஏதோ லவ் லெட்டர் மாதிரி வச்சுருக்காங்க. அது வந்து விஷால் ப படிக்கிறான். அந்த லைன் எனக்கு ரொம்ப, நான் தான் அது வாண்டடாக எழுதினேன், அந்த லைன் எனது, அது என் மனசில் பட்டுது அப்படின்னா. அது உள்ள பேனாலாம் இருக்கா என்னன்னு தெரியல. அப்போ பேனா தான் முன்ன நம்ம பிரியங்கா கேஸில் வருமே, நிரூப்கிட்ட அப்படியே சைலண்ட்டாக எழுதி காமிப்பாங்களே, அது அது மாதிரி கதையாக கூட இருக்கும். என்ன இது பேனாலாம் உள்ளே இருக்கான்னு தெரியல, அந்த லவ் லெட்டர் ஒன்று காமிச்சாங்க அப்படின்னு. அது கொஞ்சம் பாருங்கள், யூடியூப் பார்க்க சொல்கிறேன், அதில் ஏதோ ஒன்று கிளிப்பிங்கில் பார்த்தேன். அதே மாதிரி இந்த சில யூடியூபர்லாம் இப்போ நிறைய போய் பேசுகிறாங்க. இன்றைக்கே சொல்லிட்டாங்க, ஆனந்தி அவுட்டு, என்னது தக்ஷிகா அவுட்டு அப்படின்னு ஒரு வீட்டுக்கு போன உடனே பேட்டி கொடுக்குறான். என்னங்க இது ஆறு மணி போ, சரி எட்டு மணிக்கு போயிட்டு எட்டரைக்கே பேட்டி கொடுத்துருவாங்க. என்ன கதையை யூடியூப் எப்படி வேணாலும் போடுறாங்க. ஏதோ அந்த பழைய கோட்டு, ஏதோ ட்ரெஸ் ஒன்று புதுசாக போட்டு கையில் ஏதோ ஒரு பேரை கொடுத்துறாங்க. யார் இவங்களுக்கு பிடிக்காத அந்த பேருன்னு. இந்த வாரம் யார் போவாங்கன்னு டபுளாக இருக்குமா இல்லை சிங்கிளாக இருக்குமான்னு தெரில. நாளைக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரில. கண்டிப்பாக அந்த மலையாள பொண்ணு கேட்கணுங்க, போகிறேன் நீ இப்போ திறந்து வர போகிறேன்னு கேட்கணும். என்னத்துக்கு சும்மா போன வாட்டி அதே மாதிரி ரெண்டு போன சீசனுக்கு முன் சீசன் அந்த யார் தனலட்சுமி ஒன்று போய் அழுது போகிறேன்றது, அப்புறம் போய் சாரின்னு பாத்ரூம் போய் விழுந்துட்டு பிக் பாஸ் கோச்சிக்கான்னு வர்றது, அது மாதிரி ரெண்டு வாட்டி போனுச்சு. அது மாதிரிலாம் வைக்கக்கூடாது, தெட்டு விடுங்க, போட்டோம் பாவம். அந்த மாதிரி குழந்தைங்களாம் ஏன் வச்சுட்டு நம்ம பாவத்தை சம்பாதிக்கணும். அதே மாதிரி இந்த ஜாக்லின் பிடிக்கலன்னாலும் எனக்கு அது மாதிரிலாம் பண்ண தெரியாதுடா அப்படின்னு தான் கேட்டு விடுங்க. இப்போ அது முடிஞ்ச பிறகு பேசுகிறாங்க ஜாக்லின்னா அந்த ரயானும். அவன் சொன்னான், இல்லை நான் அவன் அதை மாதிரி சொல்லிட்டான், அவன் ராணுவம் அது மாதிரி திடீர்னு பேசிட்டான்னு. டேய் நீ பேசுறது எல்லாருமே பார்த்துன்னுக்குறோம், அவனாக வந்து இவன்கிட்ட பேசினானா, இவன் தான் சப்போர்ட் பண்ணி பேசுறான். ஆனால் சில இடத்துல நல்லா அழகாக பேசுனாங்க, போட்டு கொடுத்தாங்க. இந்த ஜாக்லின்கிட்ட பேசினா இவன் வந்துடுவான், சௌந்தர்யா அந்த பொண்ணு நல்லா குட்டி பொண்ணு நல்லா அழகாக சொல்லிட்டான். ஜாக்லின்கிட்ட நான் பேசுவேன், சௌந்தர்யா வந்துடுவான், சௌந்தர்யா பேசுவான், அந்த ரயான் வந்துடுவான். இவங்க மூணு பேரும் ஒரு கேங்கு. ஆனால் சத்யா அழகான பேர் வச்சார். இந்த என்ன சொன்னார், அந்த குள்ள நரிக்கு ஏதோ ஒன்று, அந்த காட்டு நாய் மாதிரி ஒன்று இருக்கும், அது பேர் என்ன சொன்னார், நல்ல பேர் அது. அதுதான் அந்த காட்டு நாய் மாதிரி வந்து அப்படியே அது அது சரியாக வரல, நல்ல ஞாபகம் வரல. அது வந்துச்சுன்னா சிங்கத்தோட மோசம், அது அது விடாது. அது மாதிரி அந்த கும்பலை அப்படியே வந்து அட்டாக் பண்ணும். அதுக்காக தான் இதுக்கிட்ட போகிறதே பயமாக இருக்குது. அது அதே மாதிரி இந்த அருணையும் கேட்டார், நீங்களும் போய் சேர்ந்தீங்களா? ஐயோ நான் போய் சேரல சார், சும்மா போயிட்டு அப்படியே இது பண்ணேன். அவன் ஜாக்லின் சொல்கிறேன், இல்லை இல்லை வந்தார் நல்லா தான் இருக்குதுன்னு, நான் சும்மா கேட்டேன். அருண் வந்து சாம்பார் தான் அது, எது எப்படி வேணால் ஊற்றிலாம் போகுது, இட்லிக்கும் ஊற்றிலாம் சாப்பாட்டும் ஊற்றிலாம் போகுது. அது மாதிரி கொஞ்சம் தைரியமாக போல்டாக இருக்கணுங்க. தீபக் ஆக்டிங் சூப்பர். இந்த ரஞ்சித் வந்து மேக்கப் நல்லா இருக்குது பாவம். இன்றைக்கி அந்த அவர் பேர் மங்களம் சாரா, அவர் ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்க. அவருக்கு ஃபினிஷிங்கில் பா எங்கே இருப்பான்னு பார்த்தா காணோம். அவர் எங்கே போய் பாத்ரூமில் குலுங்கி குலுங்கி அழுதாரா என்னன்னு தெரியல. அவருக்கு தேவை அப்படி ஜாலியாக ஓட்டிட்டார். அறுபத்தி மூணு நாள் ரெக்கார்டு இல்லை, இன்னும் பத்து நாள் அப்படியே ஓட்டிட்டாங்கன்னா அப்புறம் ஃபேமிலியை வர வைப்பாங்க. அது ஒரு நாள் அஞ்சு நாள் ஓடி போயிடும். ஒவ்வொருத்தர் ஃபேமிலியாக இருந்தால் அது ஒரு அஞ்சு நாள். அதுக்கப்புறம் சூட்கேஸ் வைப்பாங்க, அதை எடுத்துன்னு போயிடலாம். இப்படி தான் நடக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது ஐம்பது நாள் கிராஸ் பண்ணிட்டாலே நீங்கள் ஜாலி. அதுக்கு மேலே நீங்கள் அவுட் ஆனான்னா ஏதோ நான் ஒன்றும் கிடையாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பிளேயரு வேஸ்ட்டாக எடுத்துட்டாங்க. அந்த அது பேர் என்ன, குக் வித் கோமாளியில் வந்தால அந்த பொண்ணு, அந்த பொண்ணு நல்லா ந பண்ணோம். அது மட்டும் இருந்ததுன்னா நல்லா பண்ணியிருக்கோம். அது அந்த சிவாஜி பேரன் சிவகுமார் அவனை எடுத்தது எனக்கு உண்மையிலே வருத்தம் தான். ஏதோ இருந்துடலாம். ஏங்க அதை விட போர் டீம்லாம் இருக்குதுங்க, அதெல்லாம் எடுத்துருக்கலாம். அதை விட்டு அவங்க என்ன காரணத்துக்கு எடுத்தாங்க ஒன்றும் புரியலை. இதுதான் விஷயம். பாவம் நாளைக்கு என்ன பண்ணுவாரோ தெரில, நாளைக்கு வந்து என்ன கதை பேசுவாரோ தெரில. இன்னும் ஒன்று பெரிய சந்தோஷம், புக்கு வைக்கல இவர். புக்கு வைக்கல, யாரும் பெரியவங்களை பற்றி எதுவும் பேசல. ஏன்னா இவரே பாவம் என்ன பேசுன்னு தெரியாமல் இவர் கேட்ட கேள்வி பதில் வரல. போட்டு நோண்டி நோண்டி கேட்குறாரு, உனக்கு புரியுதா எனக்கு அடப்போ உக்காருப்பா போர்ப்பா அப்படின்றார். என்னத்த பண்ணுறது, நான் பெரம்பத்தை அச்சா கேட்க முடியாது, உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு வேஸ்ட்டு தான். பார்க்கலாம். இன்றைக்கி சுமாராக இருந்தது, அவ்வளோதான். ஏன்னா அவரே பாவம் ஒரு மாதிரி போய் நான் திணறி இருப்பார் அவர். நாளைக்கு வந்து இனிமேல் கேட்குறேன்னு சொல்கிறாரு, பார்க்கலாம். ஓகே, இனிமேல் டபுள்ன்றாங்க, டபுள் தான் நல்லது தான். இந்த டீம் இதெல்லாம் அனுப்பிச்சிடலாம், இந்த லவ் பண்ணுற சீன்லாம் அனுப்பிச்சிடலாம். போர் அந்த மலையாள பொண்ணு அனுப்பிச்சிடலாம், பாவம் அது ஓன்னு கத்தின்னு இருக்குது. அதெல்லாம் வச்சுருப்பாங்க, ஏன்னா விட மாட்டாங்க. அது கத்தி கத்தி போனே நான் போகிறேன், ஏன்னா சமையல் பண்ண ஒரு ஆள் வேணும்ல, அது வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னத்துக்கு ஒன்றும் புரியல. ஓகே, இன்றைக்கி வந்து சுமார் ரகம் நல்லா இருந்தால் தான் தம்ஸ் அப் இப்படி காமிக்கலாம். இன்றைக்கி வந்து சுமார் தான். ஓகே, பார்ப்போம் நாளைக்கு.